ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு வீட்டை தான் பார்க்க போகிறோம். லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா விஐபி ஏரியா, சூப்பரான லொக்கேஷன். Tirunelveli Pettai யில் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்குது. இந்த வீடு வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. இது கார்னர் ஃப்ளாட்டில் 4.5 சென்ட் லேண்டில் கட்டப்பட்ட வீடு. சரௌண்டிங் எல்லாமே பார்த்திங்கன்னா பெரிய பெரிய வீடுகளாக தான் இருக்கும். டாக்டர்ஸ், பேங்க் மேனேஜர் இந்த மாதிரி ஆட்கள் தான் சரௌண்டிங்கில் இருக்காங்க. நல்ல ஒரு விஐபியான ஒரு காமான ஏரியா இது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லொக்கேஷனை தான் எல்லாருமே விரும்புவாங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா பில்டிங் மெட்டீரியல்லேருந்து உங்கள் பிளான்லேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு மாளிகை மாதிரி தோட்டத்தில் இந்த வீடு வந்திருக்கும். வேலைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு அடித்து ப்ரைமர் அடித்து உங்களுக்கு ரெடியாக இருக்குது. நீங்கள் வீடை புக் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் உங்கள் எப்படி கலர் விரும்புகிறீங்களோ அந்த மாதிரி கலரில் உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணி தந்துடலாம். ஃப்ரண்ட் கேட் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ்ல தான் வந்திருக்கும். இதில் ஃபுல் காம்பவுண்ட் ஒர்க் கூட பக்காவாக பிளான் பண்ணி வந்திருக்கும். கார் பார்க்கிங் வந்துடுது, பெரிய கார் பார்க்கிங். அது மாதிரி நல்ல தண்ணி தொட்டி, பெரிய நல்ல தண்ணி தொட்டியும் வந்துடுது. இதில் மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா நீர்மூழ்கி மோட்ரு பொறுத்து உங்களுக்கு வந்து போர் வாட்டரும் இதில் வந்துடுது. தண்ணி வசதிலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். போர் வாட்டரும் இங்கே வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். அது மாதிரி நல்ல தண்ணியும் உங்களுக்கு வசதியும் இருக்குது. ஃபுல் காம்பவுண்டோட நல்ல சேஃப்டியான ஏரியாவில் வருது உங்களுக்கு. முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஏரியா உங்களுக்கு செடிகள் எல்லாம் வைக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விரும்புகிற மாதிரி கலரில் உங்களுக்கு ஃபினிஷிங் பண்ணி தந்துடலாம். ஆல்ரெடி ஒரு 2 வீடு இந்த ஏரியாலே நம்ம வந்து போட்டிருந்தோம். அதுவும் பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு சேல்ஸ் ஆயிரும். எல்லா ஒர்க்கிலேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப நேர்த்தியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வுட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஜன்னல் இது, அப்புறம் வந்து நில ஜன்னல்கள், அப்புறம் எல்லாமே பார்த்திங்கன்னா டீ குட்டில் தான் வரும். இந்த ஃப்ரண்ட் டோர் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஃப்ரண்ட் டோர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் கார்விங் ஒர்க்கில் சூப்பராக டீ குட்டில் பிளான் பண்ணி வந்திருக்கும். அதே மாதிரி இந்த சரௌண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீடுகள் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா போடுற வீடுகள் எல்லாமே டக்கு டக்குன்னு சேல்ஸ் ஆயிரும். இது எப்படின்னா ரோடு எல்லாமே உங்களுக்கு நல்லா விஸ்தீரமாக இருக்கும். தார் ரோடு வசதி இருக்கும். அதே மாதிரி பாதாள சாக்கடை வசதி, தார் ரோடு வசதி, அப்புறம் நல்ல தண்ணி, எல்லா வசதியுமே இங்கே வந்து வந்துடும். இது 1800 சதுரடி பில்டப் ஏரியாங்கிறதுனால பெரிய பெரிய ஹால்லாம் வந்து பெரிய ஹால், 17க்கு 17 சைஸில் பெரிய ஹாலாக வந்துடும் உங்களுக்கு. ஹால்லேயே வந்து பார்த்திங்கன்னா டைனிங் ஹாலு, அப்புறம் வந்து உங்களுக்கு ஓப்பன் கிச்சன் எல்லாமே உங்களுக்கு இதில் வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாநகராட்சி லிமிட்டுக்குள்ளேயே இந்த ஏரியா வந்து உங்களுக்கு வந்துடுது. ஃபுல் ஃபால் சீலிங் ஒர்க்கும் உங்களுக்கு ஃபுல்லாக ஃபினிஷிங் ஆகிருக்கு. இதில் ஃபுல்லாமே உங்களுக்கு கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். இப்போதைக்கு உங்களுக்கு ப்ரைமர் அடித்து ஃபுல் ஒர்க் ஃபினிஷ் பண்ணியிருக்குது. இப்போ நம்ம ஃபினிஷ் பண்ணி உங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுற நேரத்தில் தான் உங்களுக்கு கலர் எல்லாமே நீங்கள் விரும்புகிற மாதிரி கலரில் உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணி வரும். இந்த சர்க்கிளில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு டெவலப்மெண்ட் ஏரியாங்கிறதுனால நிறைய எல்லாமே வெளியில் உள்ள மக்கள் தான் இருப்பாங்க. நல்ல காமான ஏரியாவாக இருக்கும் இது. வீட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 73 லட்ச ரூபா வருது. 4.5 சென்ட் லேண்டு, 1800 சதுரடி built up area, full false ceiling work, அப்புறம் இன்டீரியர் ஒர்க்கு, மாடுலர் கிச்சன் எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் ஆகி வந்துடும். இதில் வீட்டு உள்ளேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹாலில் உங்களுக்கு மாடிக்கு படி வந்துடும். கீழேயே வந்து உங்களுக்கு 2 பெட்ரூம் அட்டாச் பாத்ரூமோட பிளான் பண்ணி வந்துடும். இது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா டைனிங் ஹால். டைனிங் ஹால்லேயும் உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் வந்துடும். அந்த ஓப்பனில் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் டிசைனிங் கிளாஸ் வரும் அதில். இது ஒரு வால் யூனிட், டிவி வைக்கிறதுக்கு வால் யூனிட்டும் உங்களுக்கு அதில் ஃபிட்டிங்காக வந்துடுது. அதே மாதிரி இந்த நம்ம ஒரு ஹை பட்ஜெட்டை அதே மாதிரி ஒரு தெளிவான வீடுகள் பார்க்கணும் அப்படிங்கிறவங்க இந்த வீட்டை வந்து நேரில் வந்து பாருங்கள், பிடிக்கும். எந்த ஒரு குறையுமே கண்டுபிடிக்க முடியாது, அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாமே வாஸ்துபடி தான் உங்களுக்கு போட்டிருப்பாங்க. வாஸ்து எதிர்பார்க்குறவங்களுக்கும் இது நல்லா சூட்டபுளாக இருக்கும். டைனிங் ஹால் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது டைனிங் கிச்சன் வந்துடுது. இது டைனிங் ஹாலுக்கு பக்கத்துலேயே கிச்சன் வந்து எல் டைப்பில் நல்ல பெரிய கிச்சன். மேலே லாஃப்ட் ஒர்க்கு, அப்புறம் வுட் ஒர்க்கு எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இருக்கும் இதில். இதே மாதிரி நம்ம சேனலில் நிறைய உங்களுக்கு புது புது வீடுகள், அப்புறம் டிடிசிபி அப்புறம் ஃப்ளாட்டுகள் எல்லாமே நம்ம நிறைய அப்டேட் பண்ணியிருப்போம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ப்ளம்பிங் அசசரிஸ்லேருந்து சரி, ஒயரிங் இதுலேருந்து சரி, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஏன்னா இதில் ஆல்ரெடி நம்ம இவங்க இந்த ப்ராஜெக்டை நம்ம பண்ணியிருந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கஸ்டமர்லாம் நம்ம ஆல்ரெடி ஒரு 50 வீட்டுக்கு மேலே பார்த்தவங்க இந்த வீட்டை பார்த்த உடனே உங்களுக்கு புக் பண்ணி எடுத்தாங்க. இது பக்கத்தில் இதுக்கு ஆப்போசிட்டில் தான் அந்த வீடு வந்திருக்கு. நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோவில் போட்டிருப்போம். ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வேலைகள் எல்லாமே முடிஞ்சு விற்பனைக்கு தயாராக இருக்குது. இன்னும் ஃபுல்லாமே கலர் எல்லாமே கொடுத்தோம்னா பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பெட்ரூமில் உள்ள டோர் நிலைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு டீ குட்லேயே வந்துடும். இதில் இந்த ஸ்பேஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷின் வைக்கிற ஸ்பேஸு. இதில் உங்களுக்கு இன்வெர்ட்டர் வைக்கிறதுக்கும் உள்ள இது எல்லாமே வந்துடும். இதில் இந்த டோரை ஓப்பன் பண்ணோம்னா உங்களுக்கு எப்படி காம்பவுண்ட் உள்ளே போய்க்கலாம். இது பெட்ரூம். இது பெட்ரூமுக்கு நிலை எல்லாமே டீ குட்டில் வந்துடும். டோர் வந்து ப்ளஸ் டோரில் வந்துடும். பெட்ரூம்குள்ளேயும் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு அந்த லாஃப்ட் ஒர்க்கு, கபோர்டு ஒர்க்கு எல்லாமே உங்களுக்கு பண்ணியிருக்கும். ரெண்டு பெட்ரூமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம்னா வெளியில் ஒரு பாத்ரூம் ஒன்று, காமன் பாத்ரூம் ஒன்று வந்துடுது. எல்லா இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் மிரரும் அதில் அட்டாச்சாக வந்துடும். ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு லைட் கலரில் தான் வந்துடும். அதில் அழுக்காயிரும் அப்படிங்கிறதுனால அவங்க இந்த சிரோட்டை போட்டிருக்கு. ஃபுல் ஃபினிஷிங் ஆனதுக்கப்புறம் அதெல்லாம் பிளிச்சு உங்களுக்கு நீட்டாக உங்களுக்கு தந்துடலாம். பாத்ரூம்லாம் நல்ல பெரிய சைஸ்லேயே வந்துடும் உங்களுக்கு. இதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு Tirunelveli சரௌண்டிங்கில் நம்ம நிறைய கட்டி முடிக்கப்பட்ட வீடுகள், டிடிசிபி அப்ரூவ்ட் ஃப்ளாட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நம்ம நிறைய பண்ணியிருப்போம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல உங்களுக்கு ஹை பட்ஜெட்டில் உங்களுக்கு வருது 73 லட்ச ரூபாய். இதே இதில் டபுள் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 30 to 35 லேக்ஸ்லேயும் உங்களுக்கு வீடுகள் வரும். அவுட்டரில் வரும் உங்களுக்கு கொண்டா நகரம் இந்த மாதிரி ஏரியாவில். இது வந்து பார்த்திங்கன்னா மாநகராட்சி லிமிட்டில் நல்ல தரமான முறையில் கட்டப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு வீடு.
இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு 3 ஃபேஸுக்கு வேண்டிய ஒயரிங் எல்லா ஒர்க்குமே உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிருக்கும். பெட்ரூமில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏசி பாயிண்ட் வந்துடும். அதே மாதிரி இன்வெர்டர் லைன் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இருக்கும். CCTV camera line, cable line எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இருக்கும். எந்த வேலையுமே நீங்கள் எதுக்காகவுமே நீங்கள் பில்டிங்கை வந்து இது பண்ண வேணாம். அப்படி நீங்கள் குடியேறுவதற்கு எல்லா வசதியுமே இதில் வந்து வந்துடும். பாத்ரூம் டோர் மட்டும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக பெயிண்டிங் பண்ணிவிட்டு கடைசியில் தான் நம்ம பண்ணுவோம். எல்லா 3 பாத்ரூமுக்குமே உங்களுக்கு ஓப்பனில் தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வீடு எல்லாம் புக் பண்ணதுக்கப்புறம் கடைசி உங்கள் கம்ப்ளீட் பெயிண்டிங் ஒர்க்கு முடிச்சுட்டு ஹேண்ட் ஓவர் பண்ணுற நேரத்தில் அந்த பாத்ரூம் டோர் போட்டு உங்களுக்கு கொடுப்போம். ஹால்லாம் பார்த்திங்கன்னா நல்ல விஸ்தீரமான நல்ல பெரிய ஹால். இதில் மாடிப்படி உள்ளே உங்களுக்கு வந்துடுது. கிரானைட் டாப்ஸில் சைடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ்ல ஹேண்ட் ரைலிங் வந்துடும். இதில் மேலேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். மேலே நீங்கள் இன்னொன்று எடுத்து கேட்டோன்னா கூட நீங்கள் அழகாக தாராளமாக நீங்கள் ஒரு ஒன்றோ ஒரு ஒன்று ரெண்டு பெட்ரூமோ தாராளமாக நீங்கள் ஃப்யூச்சரில் எடுத்துக்கலாம். கீழே வந்து உங்களுக்கு 2 பெட்ரூம் பெரிய பெட்ரூமாகவே உங்களுக்கு சூப்பராக வந்துடுது. இதில் மேலே ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தலைக்கல் எல்லாமே வச்சு உங்களுக்கு ரெடியாக இருக்கும். சின்டெக்ஸ் டேங்க்கும் வந்துடுது. இதில் நீங்கள் நல்ல தண்ணி தொட்டி பெரிய கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4000 லிட்டருக்கு மேலே கெப்பாசிட்டிக்குள்ளே ஒரு நல்ல தண்ணி தொட்டி இருக்குது. இதில் நீங்கள் டேரெக்டாக நீங்கள் நல்ல தண்ணி திறந்து விட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல தண்ணியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே இருந்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி உங்களுக்கு நல்லா சூப்பராக வரும். இந்த ஏரியாவில் சரௌண்டிங் எல்லாமே பார்த்திங்கன்னா கட்டி முடித்து குடியேறிய மக்கள் தான் நிறைய இருக்கிறாங்க. இதில் பஸ் போக்குவரத்து வசதி எல்லாமே உங்களுக்கு இதில் பக்கத்தில் வந்துடும். இதில் நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு காமான ஏரியாவில் ஒரு பெரிய பட்ஜெட்டில் உள்ள வீடுகள் கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு ஸ்லோவாக தந்திருப்போம் இந்த வீடியோவில். வீட்டை சுற்றியுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தாராளமாக வரத அளவுக்கு ஒரு இடங்கள் இருக்குது. இது பார்த்திங்கன்னா மழைநீர் சேமிப்புக்கு இந்த இது வந்துடுது தொட்டி. வீட்டை அப்படி கம்ப்ளீட்டாக நம்ம சுற்றி வந்துடலாம். எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஃபினிஷிங் ஆகியே இருக்கும். இதில் நீங்கள் எந்த ஒரு வேலையுமே நீங்கள் இதில் பண்ண வேணாம். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமே டோர் வரும். இந்த இதில் அப்படி சுற்றி வர்றதில் ஏதோ பாத்ரூம் மாதிரி ஒரு இதில் போட்டிருக்கு. இதில் காம்பவுண்ட் வால்லேருந்து எல்லாமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். இன்னும் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு பெயிண்டிங் பண்ணோம்னா ரொம்ப சூப்பராக வந்துடும் இந்த வீடு. இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் வீடு வாங்கணும் அப்படின்னு ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பி விட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். பெரிய அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள்கிட்ட திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த மாதிரி உங்களுக்கு லேண்டு வீடுகள் எதுவும் விற்பனைக்கு இருந்தால் கூட சொல்லுங்கள். நம்ம சிறந்த முறையில் விற்று தரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கும். அடுத்த நல்ல வீடியோவுடன் உங்கள் Nellai properties.